வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாராட்டு, இதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவோட தலைப்பு. ஏன்னா தலைப்பு இல்லாமல் பேசக்கூடாது. என்ன அப்படின்னா, இந்த மூன்று நாள் லீவில் வந்து மிகப்பெரிய கூட்டம் திருச்செந்தூரில். ஒரு நண்பர் வந்து வீடியோ பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அங்கே நடக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் வந்து தட்டி கேட்கக்கூடிய விதமாக தினம் தினம் வீடியோ பதிவு போட்டுட்ருக்காரு. அவர் இன்னைக்கு என்ன போட்டிருக்காருன்னா, மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி சண்முக விலாசத்துக்கு எதிர்க்க இருந்த அந்த கேட்டெல்லாம் உடைச்சிட்டு உள்ளார போய் சாமியை பார்த்துருக்காங்க. ஒரு சந்தோஷமான வீடியோ பதிவை போட்டிருக்காரு. இதுதான் வந்து மக்கள் அங்கே முதல்ல செஞ்சுருக்கணும். அதாவது பத்தாயிரம், பதினோராயிரம், இருபதாயிரம் வரைக்கும் காசை வாங்கிக்கிட்டு முருகனை பார்க்க போகணும் மக்கள் தவறு, முதல் தவறு. அதை வாங்கிக்கிட்டு உள்ளார கூட்டுன்னு போய் காட்டுறது அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அது மிகப்பெரிய தவறு. இது அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். இந்த போகிற மக்களுக்கு சுத்தமான அறிவு இல்லையா? அவ்வளோ பணம் கொடுத்துட்டு நீங்கள் முருகரை போய் பார்த்து நீங்கள் என்ன இன்னும் சம்பாதிக்க போகிறீங்க? சம்பாதிச்சு அப்படி என்ன பண்ண போகிறீங்க? ஆயிரம் பேர் லட்சம் பேர் வந்து அவங்க கியூவில் நிற்கிறான், கால் கடுக்க நின்றுட்டு இருக்கான். அவனுடைய சாபத்தெல்லாம் நீங்கள் வந்து சம்பாதிச்சிங்கன்னா நீங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும்? ஸோ அதுக்கெல்லாம் தீர்வாக தான் மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக அதை வெடித்து அந்த கேட்டை உடைச்சிட்டு முருகரை போய் தரிசனம் பண்ணியிருக்காங்க. இது மேலும் தொடரும். இந்த மாதிரி வந்து அராஜகம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த கோவிலில் வந்து மக்கள் இனிமேல் சும்மா இருக்க மாட்டாங்க. மக்கள் வந்து கண் விழித்து கொண்டார்கள். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அடுத்து என்னென்னா, நான் வந்து என்னுடைய பையனுக்கு வந்து திருப்பாவை முப்பது பாட்டும் அவனுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச முறையில் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் வந்து அந்த முப்பது பாடலும் படித்து அதை என்னுடைய வீடியோ பதிவில் முதல்ல அவனுடைய ஒரு பாடல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய விஷயத்தெல்லாம் நான் பேசிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் இருபது திருப்பாவை பாடல் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த திருப்பாவை தவிர அவனுக்கு திருப்புகழ் ஒரு பத்து திருப்புகழ் பாடல் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தேவாரம் சில பாடல்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் விநாயகர் துதி பாடல் சொல்லி கொடுத்துருக்கேன்.
இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் யாருக்கிட்டையும் போய் இசை கற்றுக்கல. அது எனக்கு ராகம் தெரியாது, தாளம் தெரியாது, பாவம் தெரியாது. ஏதோ எனக்கு எப்படி வருமோ நான் அதை வந்து நான் படித்து என்னுடைய பையனுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை ஏன் நான் செய்தேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கையில் மொபைல் இருக்குது, அது இன்டர்நெட் இல்லாமல் இல்லை. ஸோ நெட் இருக்கிறதுனால எல்லாருமே எல்லாத்தையும் தேடுறாங்க. தேடும்போது நம்ம நல்ல விஷயத்தை தேட சொல்லித்தரணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த திருப்பாவை, திருப்புகழ், தேவாரம் இதெல்லாம் வந்து நீ மொபைலில் தேடு, நான் சொல்கிறதெல்லாம் வந்து சர்ச் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனை உட்கார வச்சு ஒரு சில பாடல்கள்லாம் திருப்பாவை முதல்ல சொல்லி தந்தேன். அதுக்கப்புறம் அவனுடைய நான்காம் வகுப்பு முடிஞ்சு ஐந்தாம் வகுப்புக்கு போகிறதுக்கு இடையில ஒரு ஒன்றரை மாதம் கேப் இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது நாள் அவனுக்கு லீவ் விட்டுருந்தாங்க. அந்த ஐம்பது நாளில் அவன் என்ன பண்ணான், எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க டேடி அப்படின்னு சொன்னான். சரிப்பா நான் சைக்கிள் வாங்கி தரேன், நீ என்ன சைக்கிள் கேட்டாலும் நான் வாங்கி தரேன், ஆனால் எனக்கு நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யணும் அப்படின்னு. சரி ஓகே நான் செய்கிறேன் அப்படின்னாப்புல. அப்படின்னா இந்த திருப்பாவை முப்பது பாட்டு இருக்கு, அந்த முப்பது பாட்டும் நீ வந்து படித்து எனக்கு பார்க்காம சொல்லிட்டீன்னா நான் நீ கேட்குற சைக்கிளை வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். அவன் வந்து உட்காந்து படித்தான், புரியாததெல்லாம் கேட்டான், நானும் சொல்லி கொடுத்தேன். இப்போ அந்த முப்பது பாட்டும் நீங்கள் எந்த நம்பர் கேட்டாலும் சொல்லுவான். அந்த அளவுக்கு வந்து ட்ரெயினப் ஆயிட்டான். இது வந்து ஒரே நாள் ரெண்டு நாளில் நடந்த நிகழ்வு கிடையாது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நாள் அவன் வந்து அந்த திருப்பாவை முப்பதும் படித்தான். டெய்லி படித்து திரும்ப திரும்ப படித்து அதை எழுதி பார்த்து அவனுடைய மனசில் நிற்கிற வரைக்கும் அவன் படிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஒரு நாள் சொல்கிறான், எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லியாச்சு, நான் எந்த நம்பர் கேட்குறனோ அந்த பாடல் சொல்கிறான், முதல் லைன் சொல்லும்போது சொல்கிறான், கடைசி லைன் சொன்னாலும் அந்த பாடல் முழுசாக சொல்கிறான். அந்த மாதிரி அவனை ட்ரெயின் அப் பண்ணியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நா முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் ஆயிருக்கும். டெய்லி அவன் வந்து மெனக்கெட்டு படித்தான். அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு போய் அவன் கேட்ட சைக்கிள் வாங்கி கொடுத்தாச்சு. ஒரு பதினஞ்சு நாள் அவன் அந்த சைக்கிளை கொஞ்சம் ஓட்டி நல்லா ஹாப்பியாக இருந்தான். இது ஓகே. அதுக்கப்புறம் இந்த முப்பது பாட்டை நம்ம ரெக்கார்ட் பண்ணி நம்ம யூடியூப்பில் போடுவோம், நம்முடைய சேனலில் போடுவோம். இது வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும், இதை பார்த்துட்டு நிறைய பசங்க படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பது பாட்டை அவனை கூட்டுன்னு வந்து உட்கார வச்சு ரெக்கார்ட் பண்ணி ஒரே நாளில் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோ பதிவில் முதல் முதல் அவனுடைய பாடலை போட்டு ஒரு திருப்பாவை போட்டு, அதுக்கப்புறம் நான் என்னுடைய வாஸ்து தகவல், சில பல ஜென்ரல் விஷயங்கள் நான் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இருபது பாடல் போட்டிருக்கேன். அந்த இருபது பாடல் போட்டுட்டு நீங்கள் என்ன உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கள், எப்படி பாடியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன் அந்த வீடியோ பதிவில். அதில் வந்து ஆயிரம் பேர் எனக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. அதில் நூறு பேர் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரிப்ளை ரிப்ளைவாக இருக்குது. அதாவது ஃபீட்பேக்கு எனக்கு வந்து நூறு பேர் நல்லா பாடியிருக்காப்புல, நல்லா சூப்பராக பாடியிருக்காப்புல, பரவாயில்லையே, இந்த வயசில் வந்து இவ்வளோ பாடுறாப்புலையே, தெளிவாக இருக்கே, பாராட்டு நிச்சயமாக பாராட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த நூறு பேர் வந்து ஒரு பாராட்டு, நல்ல பாராட்டு கொடுத்துருக்காங்க. மீதி இந்த ஆயிரம் பேரில் நூறு பேர் தவிர தொள்ளாயிரம் பேர் எதிர்மறையான ஒரு தகவலை தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப வேகமாக பாடுறாப்புல, இன்னும் கொஞ்சம் மெதுவாக பாடியிருக்கலாம், இந்த பாட்டுக்கெலாம் இவருக்கு வந்து பொருள் தெரியுமா, இவ்வளோ பாடுறாப்லையே அப்படின்னு சொல்லி கேட்ட மக்கள், ஏதோ என்னவோ போட்டிருக்கீங்க உங்கள் பையனை பற்றி வீடியோவில் அப்படின்னு சொல்கிற மக்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா பாடியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிற மக்கள், ஓ இதெல்லாம் கூட தெரியுமா உங்கள் பையனுக்கு அப்படின்னு கேட்ட மக்கள், ஏதோ ஒன்று அப்படின்னு சொன்ன மக்கள், இந்த மாதிரி ஒரு தொள்ளாயிரம் பேர் இந்த மாதிரி தகவலை தான் சொன்னாங்க. அப்போ நான் யோசித்தேன், ஏன் இவங்க வந்து இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ திடீர்னு எனக்கு ஒரு ஃப்ளாஷ், அது திருவள்ளுவர் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு குறள் சொல்லியிருப்பாரு, இதுக்கு மட்டும் ஏன் என் குறள் இல்லாமல் இருக்கும், இதுக்கும் ஒரு குறள் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது டக்குன்னு ஒரு குறள் வந்து ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது நீங்கள் வந்து என்ன வேலை செய்தாலும் சரி, அது சிறப்படையணும்னா உங்களுடைய மனசு வந்து சுத்தமாக இருக்கணும். நீங்கள் மனசில் வந்து கண்டதெல்லாம் போட்டு, அதாவது இந்த கோபம், பொறாமை, அந்த பிடிவாத குணம், இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் செய்கிற வேலை வந்து சிறப்பாக முடியாது. நீங்கள் செய்கிற வேலை சிறப்பாக வரணும் அப்படின்னா உங்களுடைய மனசை சுத்தமாக வச்சுங்க, மனசில் அழுக்கு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி ஒரு குறள் சொல்லியிருக்கார். மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்த அரண் ஆகுல நீரப்பிற. ஒரு அருமையான குறள் அது. இதுதான் வந்து நான் எதிர்பார்த்த மக்கள் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஒரு தொள்ளாயிரம் பேர் வந்து ஒரு என்னென்ன குறை இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நான் வந்து எதிர்பார்த்தேன். ஸோ இதில் வந்து என்ன எனக்கு தெரியுதுன்னா, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், தொள்ளாயிரம் பேர்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருடைய மனசுலையும் இப்போ நான் இது நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, வள்ளுவருடைய வழியில தான் நான் அதை வந்து பார்க்குறேன்.
இதை வந்து உளவியல் ரீதியாகவும் சொல்லுவாங்க. நீ எப்படி இருக்கியோ அப்படி தான் உன்னுடைய செயல் இருக்கும், உன்னுடைய உள் மனசில் நீ என்ன நினச்சிருக்கியோ அப்படி தான் உன்னுடைய செயல் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து அழகாக வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் இந்த தொள்ளாயிரம் பேருமே வந்து அவங்களுடைய மனசில் என்னென்ன இருக்கோ அதை வந்து அழகாக எனக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி உங்கள் பையன் இன்னும் இதெல்லாம் பண்ணியிருக்கணும் இதெல்லாம் பண்ணியிருக்கணும்னு சொல்கிற சொன்னவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவங்களால தான் இந்த வீடியோ பதிவு. ஒரு விஷயம் நம்மளால் முடியல அப்படின்னா வேற ஒருத்தர் செய்கிறாங்கன்னா அவங்கள நிச்சயமாக நம்ம பாராட்டணும். நீங்கள் எந்த அளவுக்கு பாராட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பாராட்டு உங்ககிட்ட திரும்ப வந்து சேரும். நீங்கள் வந்து குறைய சொன்னால் திரும்ப உங்களுக்கு குறை கிடைக்கும். நீங்கள் நிறைய சொன்னீங்கன்னா திரும்ப உங்களுக்கு நிறை கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பாராட்டுறீங்களோ அந்த அளவுக்கு திரும்ப அந்த பாராட்டு உங்ககிட்ட திரும்ப வரும். இந்த பிரபஞ்சம் வந்து அப்படியே கொடுக்கும். எப்படி ஒரு பால் எடுத்து நம்ம செவுத்துல அடித்தோம்னா அந்த பால் போன வேகத்திலே திரும்பி நம்மகிட்ட ரிட்டர்ன் வருதோ அதே மாதிரி நீங்கள் ஒரு செயலுக்காக ஒருத்தரை நீங்கள் பாராட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக அந்த பாராட்டு திரும்ப வந்தே தீரும். அப்போ பாராட்டு மட்டும்தான் வருமா? நீங்கள் தவறான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும்பொழுது அந்த தவறான விஷயம் திரும்ப நம்மக்கிட்ட வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வரும். எப்படி பாராட்டு வருதோ அதே மாதிரி நீங்கள் தவறாக சொன்னீங்கன்னா அந்த தவறும் உங்ககிட்ட திரும்ப வரும். அதாவது தவறுன்றது குறைகள்னு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைவு சொன்னீங்கன்னா உங்களுக்கு திரும்ப அந்த நிறைவுகள் கிடைக்கும். குறைகளை சொல்லும்போது திரும்ப உங்களுக்கு குறைகள் கிடைக்கும். அப்போது நம்ம என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்காக தான் நான் வந்து நீங்கள் அந்த பாட்டை பற்றி நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ யாரெல்லாம் வந்து குறையெல்லாம் சொல்லியிருந்தீங்களோ அவங்களுக்கு தெரியும் நான் யாரையும் வந்து பாயிண்ட் அவுட்லாம் பண்ணலை. இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கப்புறம் நாம் என்ன குறை சொல்லியிருக்கோம், அப்போ நம்முடைய மனசில் அந்த குறை இருக்குது, அதனால தான் நம்ம சொல்லியிருக்கோம். இது உதாரணமாக ஒரு ஒரு படத்தில் வந்த சீன் தான் இது. ஒரு கண்ணாடி டம்ளரில் பாதி அளவு தண்ணி ஊற்றிட்டு இது வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது மக்கள் வந்து தண்ணி இருக்குது தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில மக்கள் வந்து அரை டம்ளர் தண்ணி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன எடுத்துக்கிறோம்னா இந்த தண்ணி இருக்குன்னு சொன்னவங்கெல்லாம் அந்த டம்ளரை பார்க்கல, அவங்க அதுக்குள்ளார இருக்கிற தண்ணியை மட்டும்தான் பார்த்தாங்க. அதனால் அவங்களுக்கு தண்ணி மட்டும்தான் தெரிஞ்சுது. அரை டம்ளர் தண்ணி இருக்குதுன்னு சொன்னவங்க எல்லாருமே அந்த டம்ளரை பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளார இருக்கிற தண்ணியை வந்து அரையாக தான் இருக்குது, முழுசாக இல்லை அப்படின்னு அவங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அப்போ அவங்களுடைய மனசுலேயும் வந்து அந்த அரைன்றது இருக்குதுன்னு தான் அர்த்தம். அரைக்குறை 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 எது எடுத்தாலும் அவங்க அவங்களுடைய வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைக்குறையாக தான் இருக்கும், ஒரு முழுமை பெற்ற வேலையாக இருக்காது. ஸோ இது வந்து அந்த உளவியல் ரீதியாக கண்டுபிடிக்கக்கூடியது. ஸோ யாரெல்லாம் வந்து இந்த குறைகள் சொன்னீங்களோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இந்த குறையை சுட்டி காட்டியதற்கு. நான் வந்து அதை ட்ரை பண்ணுறேன். நான் வந்து அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா சரி பண்ணாதான் மனிதன், சரி பண்ணலைன்னா மனிதன் கிடையாது. நான் முயற்சி செய்கிறேன் அதை வந்து மாற்றிக்கிறதுக்கு. என்னுடைய பையனை இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு அவனுக்கு வந்து பாலிஷ் போட்டு அவனை ஒரு நல்ல வழியில் கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்கின்றேன். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த தொள்ளாயிரம் பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் என்னுடைய பையனுடைய இருபத்தி ஓராவது பாசுரத்துடன் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.